வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையில் வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து இந்த அறிவிப்பில் இருபது காலியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த இருபது காலியிடங்களுக்குமே கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவர்கள், டிப்ளமோ முடித்தவர்கள், டிகிரி தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு எழுத வேண்டியதில்லை, எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வித் தகுதிகள் இருந்தால் நீங்கள் டைரெக்டாக நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். மொத்தம் இந்த இருபது காலி இடங்களுக்குமே தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். சில பதவிகளுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலி இடங்கள், முன்னுரிமை கோட்டா இருக்கா, சம்பளம் எவ்வளோ தரப்போகிறாங்க, எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன். அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. Health and family welfare department, district health society, Dharmapuri டிஸ்ட்ரிக்டில் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து தருமபுரி மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய கடைசி தேதி இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஐந்து மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். வாங்க, வேலைவாய்ப்பு டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஆயுஷ் டாக்டர் வந்து சித்தா பிரிவில் இரண்டு காலி இடங்களும் ஒதுக்கியிருக்காங்க. எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ஜிபிஹெச்சி பி மலப்புரத்தில் ஒன்று, ஜிபிஹெச்சி சித்தேரி என்ஏஎம் ட்ரைபல் எம்எம்யூவில் ஒரு காலியிடம் அளிச்சிருக்காங்க. இந்த ஆயுஷ் டாக்டருக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸ் வந்து முடிச்சிருக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும் போர்டில், ரெஸ்பெக்டிவ் போர்டு இல்லைன்னா council of state such as Tamil Nadu board of Indian medicine இல்லைன்னா டிஎஸ்எம்எஸ்சி இல்லைன்னா டிஎன்ஹெச்எம்சியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர் மருந்தாளுநர் வந்து ஐந்து காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. எங்கெங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா ஜிபிஹெச்சி பாப்பாரப்பட்டியில் ஒன்று, ஜிபிஹெச்சி ஜக்கா ச ஜக்கசமுத்திரத்தில் ஒன்று, ஜிபிஹெச்சி பெரும்பாலையில் ஒன்று, ஜிபிஹெச்சி நூலஹள்ளியில் ஒன்று, ஜிபிஹெச்சி புளியகரையில் ஒன்று, ஜிபிஹெச்சி சித்தேரி என்ஏஎம்மில் ட்ரைபல் எம்எ எம்எம்யூவில் ஒன்று, ஆக மொத்தம் ஐந்து காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சருக்கு டிபார்ம் முடித்திருக்க வேண்டும். Integrate pharmacy course certificate issued by government of Tamil Nadu வைத்திருப்பவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு இந்த நான்கு காலியிடங்களுக்கு வந்து எழுநூற்றம்பது பெர் டே கொடுப்பாங்க. இந்த ஒரே ஒரு சித்தேரிக்கு மட்டும் மாதம் பதினைந்தாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட்டு, இதுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஜிபிஹெச்சி பி மலப்புரத்தில் ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி வந்து நர்சிங் டிப்ளமோ படித்தவர்கள், டிப்ளமோ நர்சிங் தெரபிஸ்ட்டு டிப்ளமோ முடித்தவர்கள், certificate issued by government of Tamil Nadu, Tamil Nadu அரசு வழங்கியுள்ள சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கணும். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கர், இந்த வேலைக்கு வந்து ஒம்பது காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமந்தபுரம், பைரநத்தம், பாப்பாரப்பட்டி, நாக நாகதாசம்பட்டி, தீர்த்தமலை, சின்னக்குப்பம் சின்னன்குப்பம், நூலகலி, கரிமங்கலம், கம்பை நல்லூர் ஆகிய மொத்தம் வந்து ஒன்பது காலியிடங்கள் வந்து இங்கே போஸ்டிங் போட வரதாக குறிப்பிட்டிருக்காங்க. கல்வித்தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் மற்றும் தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பெர் டே கணக்கு நாளொன்றுக்கு வந்து முந்நூறுரூபா தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. எங்கே போஸ்டிங் போட போகிறாங்கன்னா டிஎஸ்எம்ஓ ஆஃபீஸில் இந்த போஸ்டிங் போட போகிறாங்க. கல்வித்தகுதி பொறுத்த வரைக்கும் பிஎஸ்எம்எஸ் வந்து முடித்தவர்கள், அது போக அனுபவம் வந்து organisation working in public health public health டிபார்ட்மெண்ட்டில் அனுபவம் இருக்கணும். அண்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து எம்எஸ் ஆஃபீஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய். அடுத்தது பற்றி பார்த்தீங்கன்னா அடுத்த வேலை வாய்ப்பு வந்து டேட்டா அசிஸ்டண்ட்டு, இது வந்து டிஎஸ்எம் ஆஃபீஸில் போட போகிறாங்க. ஒரு கால இடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிகிரி வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இல்லைன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லைன்னா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அல்லது பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸு அல்லது ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது பிசிஏ அல்லது பிபிஏ அல்லது B Sc I T, graduation with one year diploma certificate course in computer science முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒருவரோட அனுபவம் வந்து இருக்கணும். அது போக exposure in senior sector schemes national லெவலில் ஸ்டேட் லெவலில் நாலேஜ் இருக்கணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இன்க்ளூடிங் எம்எஸ் ஆஃபீஸ், எம்எஸ் ஆஃபீஸில் M S Word, M S power point, Excel, Access தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அது போக டைப்பிங் வந்து ஸ்பீடு வந்து thirty words per minute and Tamil வந்து twenty five words per minute வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ப்ரிஃபரன்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹெல்த் செக்டாரில் ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஆயுஷில் அவங்க உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ண வேண்டிய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா the executive secretary, district health officer, district health society, district health office, Dharmapuri எழுநூற்றி ஐந்து. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சப்மிட் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன இன்க்ளூட் பண்ணணும், இணைத்து அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Name of the post must be mention இந்த அப்ளிகேஷன். அப்ளிகேஷன் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் பேர், என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கவரில் குறிப்பிடணும். அடுத்து ஜெராக்ஸ் காப்பி வந்து டாக்குமெண்ட்ஸ் நிற்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிக்கோங்க. பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் அட்டஸ்ட் பண்ணிக்கோங்க. அல்லது அடுத்தது வந்து degree mark sheet, degree certificate copy, அடுத்தது ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தால் அது நீங்கள் இணைக்கலாம். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்தது வந்து ப்ரூஃப், ரெசிடென்சி ப்ரூஃப் வந்து ஏதாவது ஒன்று, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இல்லைன்னா ஆதார் கார்டு, இல்லைன்னா ரேஷன் கார்டு நீங்கள் இணைக்கலாம். அடுத்தது priority certificate should be enclosed. அடுத்தது சர்டிஃபிகேட் if differently abled பர்சனாக இருந்தால், டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால், deserted women, destitute widow, ex service மென்னு இந்த மாதிரி ஏதாவது கோட்டாவில் அப்ளை பண்ணிங்கன்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும். அடுத்தது அப்ளிகேஷன் வந்து certificate mark sheet will be rejected. அதாவது இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து இணைக்காமல் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபார்மேட் வந்து Dharmapuri dot N I C dot I N இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீ வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.